ஒருவர் பிறவியில் செய்யும் பாவங்களுக்கு அடுத்த பிறவியில் தான் மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மதுரையில் இம்மையில் நன்மை தருபவரை வணங்கினால் பாவங்கள் எல்லாமே உடனே நீங்கி நமக்கு நன்மை அளிப்பார் அப்படின்றது தான் நம்பிக்கை. கண்டிப்பாக அந்த தலத்துக்கு போய் வழிபடுங்கள். மலையத்து வாசனின் மகளாக பிறந்து மதுரையை ஆளும் மீனாட்சியை மணப்பதற்காக சொக்கநாதராக அவதாரம் எடுத்தவர் தான் சிவபெருமான். மீனாட்சியை மணந்ததால மதுரை அரசனாக பொறுப்பேற்க தயாரானார். அதனால லிங்கத்தை தோற்றுவித்து சொக்கநாதரும் மீனாட்சியும் பூஜை செய்தனர் என்கிறது புராணம். அந்த ஒரு நிகழ்வே இங்கு பிரசித்தி பெற்றதால இங்கு லிங்கத்தின் பின்புறத்தை நம்மளால வந்து பார்க்க முடியும். சிவனும் பார்வதியும் மேற்கு நோக்கி அமர்ந்து பூஜை செய்யும் காட்சியை நம்ம வந்து காணலாம். இந்த கோவிலுக்கு திருமணம் ஆகாதவங்க போய் வேண்டிக்கிட்டு நல்ல ஒரு வேண்டுதலை வந்து வச்சோன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும், நல்ல சம்பந்தம் அமையும் அப்படின்றது தான் நம்பிக்கை. அந்த அம்பாளை நம்ம போய் தரிசனம் பண்ணி வேண்டுதல் வச்சு திருமணம் ஆகணும்னு நம்பிக்கையோடு நம்ம போய் ஒரு வேண்டுதலை வச்சோன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அப்படின்றது தான் ஒரு சுத்தமான ஒரு நம்பிக்கை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு ஸ்தலம் பஞ்சபூத ஸ்தலத்தில் ஒன்று அப்படின்றதால பிடிமண்ணை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மண்ணில் வீடு கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு சிறப்பானதாக சூப்பராக வந்து அமையும் அப்படின்றதும் நம்பிக்கை.